பரப்பன அக்ரகார சிலையில கைதிங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களாம். ஏன்னா பெருக்கி கூட்ட புதுசா ஒரு ஆயா போயிருக்காங்க. சட்டசபையை கூட்டுவேன் கூட்டுவேன் கூட்டுவேன்னாங்களே, அங்க போய் கூட்ட சொல்லுங்க, ரெண்டு தொடப்பத்தை கொண்டு போய். இதுக்கு தான் லாகி, நீ என்ன வேலை செய்ய வந்தியோ அதுக்கு தான். உன்னை அன்னைக்கே ஆளுநர் ஏழரை மணிக்கு வர சொன்னார்ல, அந்த ஏழரை உனக்கு அன்னைக்கே ஸ்டார்ட் ஆச்சு. எங்க அண்ணாவுக்கு அஞ்சு மணிக்கு கொடுத்தாரு, ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் அஞ்சு மணிக்கு கொடுத்துட்டு உனக்கு ஏழரைக்கு கொடுத்தாரு. அந்த ஏழரை அவருக்கே தெரிஞ்சு போச்சு, இது ஒரு ஏழரை, ஏழரைக்கு வந்தாதான் சரியா இருக்கும்ட்டு. நாங்கெல்லாம் அவ்வளோ கேனையா எங்களை உட்கார வச்சு எழுபத்தஞ்சு நாள் ஒரு போட்டியே சீன அப்போலோ ஹாஸ்பிட்டல் உள்ள. அப்ப ஒண்ணு அப்ப கூட அப்ப கூட உங்களை நாங்க நம்பவே இல்லை. ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கோ உள்நோக்கம் இருக்கோம் உள்நோக்கம் இருக்கோன்னு நினைச்சுக்கிட்டே தான் இருந்தோம். ஆனா அன்னைக்கு ஏமாந்துட்டோம். இன்னைக்கு ஏமாற தமிழ்நாட்டு மக்கள் யாரும் முட்டாளா இப்ப நின்னுட்டு இல்ல. வந்துட்டான் பாருங்க OPS அண்ணா வீட்டு வாசல், வாடி வாசல், காலையெல்லாம் துள்ளி குதிச்சு வரோம். ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தாருல்ல, அதே போல எல்லா எம்எல்ஏ எல்லா எம்எல்ஏவும் வரதான் போறாங்க. நாங்க ஆட்சி அமைச்சிருக்கோம். இப்ப மீண்டும் அது OPS அண்ணன் கையில தான் வரப்போகுது. பழனி அண்ணா போ, உன் மனசாட்சி இருந்தா நான் OPS தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு ஆளுநர்ட்ட சொல்லிட்டு நீ வந்து என்ன அம்மாவின் விசுவாசினி இல்லைன்னு வச்சுக்க, பீகார்ல அவ உனக்கு இன்னொரு பக்கத்துலயே சதி வச்சிருப்பா. அவ எங்க இருந்தாலும் பக்கத்துல இருக்கவங்களுக்கு ஒரு குழி பறிக்கிறவ முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. உன்னோட இருக்க எம்எல்ஏ எல்லாம் கூட்டின்னு வருவேன்னு எங்களுக்கு ஃபுல்லா நம்பிக்கை இருக்கு. இப்ப கூட நாங்க துவண்டு போல, எல்லா எம்எல்ஏவும் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஏதோ ஒரு கட்டுப்பாடு, ஏதோ ஒரு நிர்பந்தம், எல்லாரும் வருவாங்கன்னு நம்பி OPS அண்ணன் வீட்டு வாசல்ல அடிமட்ட தொண்டர்கள் கூட நிக்கிறோம். யாரும் வீடு போல. அண்ணனை கோட்டையில உட்கார வைக்காம நாங்க யாரும் வீடு போக மாட்டோம்.
அம்மா அட்மிட் பண்ண அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன். ஆனால் வந்து ஒரு காவல்துறை மட்டும் சொன்னார், அம்மா பாடி கட்டின்னு இருக்காங்க அப்படின்னாரு. நான் கேட்டேன், என்ன கட்டின்னு இருக்காங்கங்க என்ன? நீங்கள் இருந்துருங்க மேடம், அம்மாவை கட்டின்னு இருக்காங்கன்னா பாடி வந்து டெட் பாடியோட வந்தாங்க. அன்னைக்கே அம்மா ஃபர்ஸ்ட் டேவே இறங்கிட்டாங்க. நான் அங்கேயே படுத்து தூங்கிட்டு இருந்தேன், எங்கேயும் நாங்கள் போகலை. கொசு கடியிலே நான் இன்னைக்கு எல்லா மீடியாவில் நான் வருவேன். எழுபத்தி ரெண்டு நாள் தொடர்ந்து அதுக்கு சாட்சி இவரே. அப்பப்போ ஃபோன் பண்ணிட்டு இருப்பேன், நான் ஹாஸ்பிட்டல் இருக்கேன் ஹாஸ்பிட்டல் இருக்கேன்னு.
அப்படி எழுபத்தஞ்சாலும் அம்மா இருக்காங்க.
அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது அந்த கடையில் ஒரு வாட்டர் பாட்டில் கடை இருக்கு பாருங்க.
அப்ப வந்து யாருக்கும் ஒரு தனித்தனியாக ஆறுதலும் சொல்லலை.
நாங்கள் போய் என்ன மேடம் ஹாஸ்பிட்டலில் யார் இருக்காங்கன்னு கேட்டாங்க.
போய் ஆதரவு சொல்றாங்க.
நான் சொன்னேன், ஹாஸ்பிட்டலில் வந்து யாருமே சிஎம் இருக்காங்க, அவங்கள நாளைக்கு எத்தனை மணிக்கு எடுப்பாங்க, நாளைக்கு டிவியில் சொல்லுவாங்கன்றாங்க.
எப்படி கூவத்தூர் எம்எல்ஏ போய் ஆதரவு சொல்றாங்க, என்னை விட்டுறாதீங்க, உங்களுக்கு பத்து கிலோ தங்கம் உங்களுக்கு அதிருத்தம் என்ன, உங்களுக்கு இருபது கோடி நூறு கோடி தரேன்.
அப்போ எங்கள் வயிறு எப்படி எரியும் சொல்லுங்க? எங்கள் வயிறு எரியுமா எரியாதா? நாங்கள் எல்லாரும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஆளுக்கு ஒரு பூஜை போட்டோம், சிவன் பூஜை போட்டோம் இந்த திங்கக்கிழமை. அடுத்த இது அம்மா அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அஞ்சாம் தேதி இறந்துட்டாங்கன்றாங்க. அதுலேயே ஒரு ரெண்டு விதமான அஞ்சு அம்மாவுக்கு உயிர் வந்துட்டு அந்த பல்சர் வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட். என்னங்க இது?
சும்மா சும்மா சும்மா
குடுமையை வச்சுருக்க படித்தவங்க நாங்கெல்லாம். இவ படிக்காத மூணாவது படிச்சிருக்க இந்த மூணு ஆட்டம் ஆடுறாள்னா படித்தவங்களாம் நாங்கள் எப்படி இருப்போம் இந்த ஊரில் சொல்லுங்க? அது மெட்ராஸில் வந்து அதை விட்டுடுங்க.
முப்பத்தி ரெண்டு வருஷமா
இந்த வளர்மதி வந்து கேட்டாக்கா, அக்கா எப்படிக்கா இருக்காங்க அம்மா அப்படின்னா, ஐயோ நல்லா இருக்காங்க, ஒண்ணுமே கவலை கிடையாது. அந்த சிஆர் வருவான், அம்மா வந்து அம்மா வந்து சாண்ட்விச் சாப்பிடலாமா, இதை சாப்பிட்றாங்க, கிங்காங் கிங்காங் கூப்பிடுறாங்க. கிங்காங் என்னது? குரங்கு. கிங்காங்ன்ற மீனிங்க குரங்கு. அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. ஏன் அதை ஒரு சீர் எங்களுக்கு போட்டோ எடுத்து காட்டக்கூடாதா? எங்க வயிறுலாம் எரியுது. இந்த உலகத்துக்கே தாய் அவங்க.
அவளுக்கு என்ன தகுதி இருக்குதுங்க?
இன்னைக்குங்க இன்னைக்கு தீர்ப்பு வரப்போறது எங்களுக்கு நேற்று இரவே தெரியும். நான் தீர்ப்பு வரப்போது இவங்களுக்கு நல்லா கை விலங்க போட்டு தீகா நகை போட போறான்னு தெரியும். ஆனா இன்னைக்கு நான் விரதம் இருந்து பாபா கிட்ட வச்சுட்டு வந்தேன், இந்த இது தீர்ப்பு கரெக்டா வரணும்னு. நான் இந்த எட்டு நாள் கரெக்டா வரேன். எழுத்துல இந்த வனவாசமோ நாங்க இருக்கிறோம். நாட்டை போய் ஒரு கருவம் கையில கொடுத்தா பூமாலை கொடுத்த கதையா இந்த இந்த கோகந்திரன் வந்து செங்கோட்டை இல்லைங்க, செங்கோட்டையா அவங்க கூட முக்காடு போட்டு நைட்ல கார்ல போவான்.
காமிச்சவங்களுக்கு தான் நாங்க உழைப்போம்.
அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை. இந்த வளர்மதி ரோடு பொறிக்கா இருந்தது, அதுக்கு ஒரு பதவி வாங்கி கொடுத்து எச்சால ரோடு பொறிக்காது.
டோரா டோரா புஜ்ஜி
அதுக்கு இந்த சிஆர் சரஸ்வதி செல்வியா பகலானா ரெண்டு பத்து ஆம்படியா சிஆர் செல்வி சரஸ்வதி. என்னங்க இவங்கெல்லாம் அம்மாவை பத்தி பேசுறது தகுதி கிடையாது. எங்க OPS அண்ணனுக்கு நிரந்தர முதலமைச்சர். இந்த கட்சியை வந்து அடுத்த அம்மா வந்து பிரைம் மினிஸ்டர் அவர் தான் இருந்தாங்க. எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டாள் அவளை. அவளை இன்னைக்கு எங்க எதிர்க்க கொடுத்தாச்சு, கண்ணிலே ஊசி குத்துவாங்க முதல்ல. கூவமா பண்றாவ இன்னமும் டாடா மாதிரி பின்னாட நாய்வுல மல்லைய நாயுடா இவன் பின்னாடி மாதிரி பண்ணிருக்கிற. சரி, எங்களை கூவத்துல எதுவும் பொம்பளைங்களை. எம்எல்ஏ இருக்காங்கங்க, எம்எல்ஏ இருக்காங்க. எம்எல்ஏ யாரு? நாங்க ஓட்டு போடுவோங்க எம்எல்ஏ. அவங்க போய் உள்ள உட்காந்துக்கிறாங்க. இன்னைக்கு எந்த மூஞ்சி வச்சு ஏரியாக்காரவங்க எந்த மூஞ்சி வச்சு எங்களுக்கு ஓட்டு வேணும் கேட்பாங்க. அங்க நல்லா சாப்பாடு இருக்குதா, டான்ஸ் ஆடுறவன் பார்த்தேன் ஒருத்தன் டான்ஸ் துளுக்கு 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 துளுக்குன்னு ஆடுறானே, என்ன டான்ஸுங்க அவன்? அவன் வேஸ்ட் கேட்டு கொடுத்தல. ஆ சரக்கு போட்டுட்டு எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து மூணு கிலோ தங்கமா பத்து கோடியா? யார் விட்டு மாப்பிள்ளை விட்டு காசு அச்சா நூத்தி இந்த நூத்தி முப்பது மாப்பிள்ளை கூட நம்ம உல்லாசமா இருக்கணும்னு நேற்று போயிட்டா ஜாலியா. எங்க அம்மாவை அழிச்சிட்டாங்க. உண்மையிலே எங்க விசுவாசம் எங்க அம்மாவை என்ன மயிலா சேமா பேசாத அவளை. அவளை பெரிய அக்கேஷாவோ அக்கேஷமாவோ தேவடியா ஒருக்கு தேவடியா. அம்மா எங்க வயிறு எரியுதுங்க உண்மையிலேயே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.